ஹலோ வீவர்ஸ், 38 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிகராசி நேயர்களுக்கு திருப்பதி பெருமாள் அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி பார்க்கும்போது விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில இனி பல சம்பவங்களானது நடக்க போகிறது. அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று தான் புரட்டாசி மாதமானது பிறக்க போகிறது. புரட்டாசி மாதம் என்று சொன்னாலேயே நம்மில் பெரும்பாலானோர் ஞாபகத்துக்கு வருவதே பெருமாள் தாங்க. ஏனென்றால் பெருமாளுக்கு உகந்த மாதமாகத்தான் இந்த புரட்டாசி மாதமானது இருக்க கொடுங்க. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா எப்படியாவது திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் பலருடைய விருப்பமாகவும் இருக்க கொடுங்க. யாரெல்லாம் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாலும் மறக்காம எங்களோட கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் ஷேர் பண்ணிடுங்க. எனவே இப்படிப்பட்ட பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக கிரகங்களுடைய அமைப்பானது விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா? கடந்த காலத்துல இவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா முடக்க நிலையாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. எது செய்ய நினைச்சாலுமே அதுல ஏதாவது ஒரு தடங்கலானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நாம செய்தது ஏதோ தவறோ அப்படிங்கிற மாதிரி உணரக்கூடிய வகையிலையோ ஒரு சில சுச்சுவேஷன்களானது இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில தான் பாத்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனியாவது ஏதாவது நல்ல மாற்றமானது பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால கிடைக்க கூடுமா? தொழில நல்ல ஒரு லாபத்தை பார்க்க கூடுமா? குடும்பத்துல நிலைமையானது சாதகமாக இருக்கக்கூடுமா? பிள்ளையுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் அமையக்கூடுமா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். விருச்சிகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம கோவிந்தா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 17/9/2025 இருந்து வரப்போகின்ற 16/10/2025 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களானது புரட்டாசி மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்துல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையிலையோ அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்துதான் விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. விருச்சிகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள், அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த புரட்டாசி மாதத்துல உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வோ இடமாற்றமோ கிடைப்பது சற்று தாமதப்படலாம்.
வேலை இல்லாதவர்களுக்கு தங்களுடைய கடின முயற்சியால் விரும்பிய வண்ணம் வேலை வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் கொஞ்சம் இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா கலவையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த எஃபோர்ட்டுக்கான பலன் கொஞ்சம் கிடைக்குமே தவிர எளிமையாக எந்த விஷயமுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல கிடைக்க போவது கிடையாதுங்க. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப நாட்களாகவே ப்ரமோஷனுக்காக காத்து இருப்பவர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாங்க. அதாவது அது ஊதிய உயர்வாக இருக்கலாம், அதே போல பார்த்தீங்கன்னா பதவி உயர்வாக கூட இருக்கலாங்க. எதுவாக இருந்தாலும் இப்போது அது கிடைப்பது சற்று கடினமானதாகத்தான் இருக்கக்கூடும். ஸோ அது தொடர்பான விஷயங்கள்ல அதிகமாக நீங்க எக்ஸ்பெக்டேஷன் பண்ண வேண்டாங்க. ஏன்னா நம்ம ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்காக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி அது நடக்காம போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது நமக்கு மனதளவில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்மளை சங்கடப்படுத்தி விட்டுரும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அதனால் இது தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் வந்து மனசில் போட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுத்திட்டே இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் படித்து முடிச்சுட்டு ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு கம்பெனிக்கு தான் நான் இன்டர்வியூ போவேன், இந்த கம்பெனியில் தான் நான் வந்து வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரியான என்னுடைய நான் படித்த லைனுக்கு ஏற்ப தான் நான் வந்து வேலைக்கு போவேன், நான் கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தாட்டில் பார்த்தீங்கன்னா சில விருச்சிக ராசி நேயர்கள் இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போது வேலை வாய்ப்பானது கிடைக்க போகுது. அதுவுமே எளிமையாக கிடைக்காதுங்க. உங்களுடைய கடின முயற்சிகளுக்கு பிறகுதான் அந்த வேலை வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா கடந்த சில 2 மாத காலமாகவே பெருசாக தொழிலில் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண அளவுக்கு பார்த்தீங்கன்னா லாபமானது இல்லாமல் இருந்துட்டு தாங்க இருக்கு. இதுவே ஒரு விதமான மனக்கவலையை தான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு தந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட மனநிலையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்லையும் அதே நிலை தான் தொடரப்போகும் என்பதால பெருசா பார்த்தீங்கன்னா நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளை போடுறீங்களோ, அதாவது எப்போதும் போல பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாசமும் நல்ல லாபமானது கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு நீங்க கடினமாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப ஓரளவுக்கு நல்ல மாற்றமானது ஏற்படக்கூடுங்க. அதுலேயுமே வேலை இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்க இப்போது எது ட்ரெண்ட்ல இருக்கு, இப்போது நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது என்ன கோடிங் அதிகமாக யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா அப் டு பாட்டம் வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையுமே படிச்சுக்கிட்டே இருங்க. தினமுமே உங்களுடைய நாலேஜை பார்த்தீங்கன்னா கெயின் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தான் நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துல ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே நீங்கள் சிறப்பாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்து நீங்கள் வந்து அங்கே நீங்கள் அந்த ஜாப்ல பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆக முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான முயற்சிகளில் இருங்க. ரொம்ப நாட்களாகவே வந்து ரொம்பவே முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லி இனி வரப்போகின்ற நாட்கள்லையும் சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம சோர்ந்து போய் விட்டுறதால அந்த நாட்களையும் நம்ம கடக்கத்தான் செய்வோமே தவிர எந்த மாற்றமும் ஏற்பட போவது கிடையாது. அதற்கு மாறாக ஒரு ட்ரை தான் பண்ணி பாருங்களேன், ஒரு முயற்சி தான் பண்ணி பாருங்களேன். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த வேலை கிடைக்கலாம் இல்லையா? நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சுருக்கீங்களா, அந்த முயற்சிக்கு ஏற்பவாது உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம் இல்லையா? ஸோ அதை விட்டுட்டு நம்ம சும்மா உட்காந்துருக்கிறதால ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. ஸோ எப்போதுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, முயற்சிகள் அப்படிங்கிறத என்றைக்குமே நம்ம கைவிட்டுறவே கூடாதுங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. அந்த முயற்சிக்கு ஏற்ப நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்குங்க. அதுலேயுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து இவ்வளோ முயற்சி செஞ்சுருக்கீங்க, ஒரு 100% முயற்சி செஞ்சுருக்கீங்க, அதற்கான பிரதிபலன் இன்னுமே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே சாதகமாக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் அப்போது போட்ட உழைப்புக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு உழைப்பு போட்டிங்களே ஒரு 100%, அந்த 100%க்கான பலனுமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே புரிஞ்சுக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை. மேலும் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்கள் வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விற்பனையை அதிகப்படுத்த முயல்வீர்கள். அது தங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே அப்படியே பலிக்கும். அதாவது நீங்கள் எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி எப்படி அவுட்புட் வரணும் அப்படின்னு நீங்கள் யோசித்து மனதில் யோசித்து அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்களோ அந்த ஒரு அவுட்புட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ தாராளமாக முயற்சி பண்ணுறதை மட்டும் கைவிட்டுறாதீங்க. முயற்சிகள் பண்ணுங்க, ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். அதாவது எனக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ வந்து இந்த டைம் வந்து எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கணும், இந்த அமௌண்ட் எனக்கு லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இது மட்டும் வச்சுக்காதீங்க. அதே போல் ப்ரமோஷன் எனக்கு கிடைக்கணும், நான் விருப்பப்பட்ட இடத்துல இடமாற்றம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் வேணாம். உங்ககிட்ட இருந்து முயற்சிகளை மட்டும் நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. மற்றபடிக்கு எதையுமே பெருசாக எதிர்பார்க்காதீங்க, அதுவாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போது சந்தோஷப்பட்டுக்கோங்க. மேலும் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்கள் தங்களுடைய கணவர் வழி உறவு முறைகளால் பார்த்தீங்கன்னா சிறிது நன்மையை பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். உடல் நிலையானது மிகவுமே சோர்வாகவும் மந்தமாகவும் இருக்கக்கூடுங்க. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்தை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு மனசை நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்க. மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குமே முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். மனசு ஆரோக்கியமாக இருந்தாலேயே பார்த்தீங்கன்னா உடல்ல சோர்வு ஏற்பட்டால் கூட அதையுமே நம்மளால பார்த்தீங்கன்னா சமாளித்து வெளியே வர முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க, பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்க கொடுங்க.
மேலும் விருச்சிக ராசி நேயர்கள் கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வீணை வாசிப்பவர்கள், புல்லாங்குழல் மற்றும் மற்ற இசைக்கருவிகள் இயக்குபவர்களுக்கு கச்சேரியானது இப்போது புக் ஆகுங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பெருசாக எனக்கு எந்தவித கச்சேரியுமே கிடைக்கல, அதனால பொருளாதார ரீதியாகவும் ஒரு விதமான மந்தமான நிலையில தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கலைஞர்களுக்கு இப்போது நிறைய கச்சேரிக்கு நீங்க புக் ஆவீங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடும். திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய கேமராமேன் போன்றவர்களுக்கு ஒப்பந்தமாகக்கூடிய மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதமானது அமைய போகிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் காதலில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. எதிர்பாலினத்திடம் பேசும்போது பழகும்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியங்க. இப்போது உங்களுக்கு எதுல காதல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்புல மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல் இருக்கணும். மற்ற எந்த விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மனதை பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. அப்போதுதான் உங்களுக்கான ஒரு நல்ல கெரியர் அமையும். கெரியர் அமைஞ்சாதான் உங்களுக்கான ஒரு லைஃப் பார்ட்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.